திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. அடியேன் ஆரம்பத்திலே கூறிவிடுகின்றேன், இது ஆழ்ந்து உணர வேண்டும் அப்படின்னு எண்ணமுடையவர்களுக்குத்தான் இந்த பதிவு. அது போன்றவர்களால் தான் இதை ஏதேனும் ஒரு சிறிய அளவிற்காவது நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அடியேனுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு திருமந்திரத்திலே கூறப்பட்ட சில விளக்கங்களை கொண்டு இந்த பதிவானது கொடுக்கப்படுகின்றது. இதிலே நாம் பெறும் வாய்ப்புகளை பற்றி குறிப்பிட இருக்கின்றோம். ஏன்னா வாழ்க்கையில் சிவனடியார்களாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், சிவபக்தர்களாக இருக்கின்றோம். அந்த சிவநிலையை, இறைவனை உணர வேண்டும், பிறப்பில்லா நிலை வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இது எல்லாத்தையுமே நமது சித்தர்களும் ஞானிய பெருமக்களும் ஏதேனும் ஒரு இடத்திலே ஒரு விடயமாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவற்றை நாம் உணர்ந்து அறிந்து படித்து அதிலே தெளிவு பெற்று அதை அனுபவமாக அனுபவிக்கும் பொழுது நமக்கும் அதிலே சில அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கின்றன. அதனை பொறுத்தே இப்பொழுது கொடுக்கப்படுகின்ற பதிவும் கூட. திருமூலரையா தனது திருமந்திரத்திலே ரொம்ப தெளிவாக விளக்குகிறார். கருவிலே உருவாகின்ற குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறத தாயோ தந்தையோ முடிவு செய்ய முடியாது, அல்லது அவர்களை சுற்றி இருப்பவர்களும் அதை உறுதியாக கூற முடியாது. அந்த ரகசியத்தை அறிந்தவர் பிரம்மனே. அதை மகேசனும் அறிகின்றார், சர்வேஸ்வரனும் அறிகின்றார். அந்த உயிர் ஜனிக்குமா ஜனிக்காதா அப்படிங்கிறது. அதே போல ஒரு கரு உருவாகும் அந்த சமயத்திலே அக்கருவானது எவ்வளவு காலம் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதையும் தீர்மானித்து விடுகிறார்கள். இறைவன் தீர்மானித்து விடுகிறார். அவரவர் செய்த நல்வினை தீவினையின் காரணமாக காலநியதி தத்துவத்தின் அடிப்படையிலே இதையெல்லாம் இறைவன் ஒரு கரு உண்டாகும் சமயத்திலே, இதெல்லாம் கணிக்கப்பட்டு விடுகின்றன. இதைத்தான் நாம் தெளிவாக கூறுவது இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை. இங்கு என்ன நடக்கப் போகிறது என்பதெல்லாம் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை. அதிலே இந்த உயிர் பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறத கூட நம்மால் கணிச்சு சொல்ல முடியாது. ஆனால் அதை யார் அறிவார்? இறைவன் அறிகின்றார். சரி, இது ஒரு கட்டம் இருக்கட்டும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி ஐயா சொல்கிறாங்க. இந்த ஜீவன்கள் விஞ்ஞான கலர், பிரளயாகலர், சகலர் அப்படிங்கிற 3 அடிப்படைகளாக இருக்கின்றன. அதில் விஞ்ஞான கலர் அப்படிங்கிறவங்க எதையும் ஆராய்ந்து அறியக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மும்மலங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனால தான் இவ்வளவு பெரிய இயக்கமே, இந்த பிரபஞ்ச இயக்கமே இந்த மும்மலங்களால் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மனித குலத்திலே இந்த மும்மலங்களும் நிறைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆணவம் கண்மம் மாயையில் நம்ம சொன்ன இந்த விஞ்ஞான கலர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஆணவம் மட்டும்தான் இருக்கும், கண்மமும் மாயையும் இருக்காதான். அப்போ அந்த உடலோடு ஒன்றி இந்த சித்தர்கள், உத்தமர்கள், இந்த மாதிரி ரொம்ப தவசீலர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்க மாயையிலிருந்து விடுபட்டிருப்பாங்க, அந்த கண்மங்கிறதுலேருந்தும் விடுபட்டிருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த ஆணவ மலம் மட்டும்தான் இருக்கும். அப்போ இறைவன் அந்த உடலோடு அவர்கள் எடுத்த அந்த உடலோடு ஒன்றி அவர்களுக்கு அந்த முக்தி நிலையை அளிக்கின்றார் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிறப்பில்லா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்குறோம்ல, அதோட அடிப்படையைத்தான் திருமூலரையா தனது பாடல்களிலே விளக்குகிறார். இப்போ இதில் என்ன ஒரு அற்புதம்னா, பிறக்கும் போதே அந்த 2 மலங்கள் இல்லாமல் பிறந்தார்களானா கிடையாது. சாதாரணமாக பிறந்து மாயைகளிலிருந்து விடுபடக்கூடிய அந்த அற்புதத்தை பெற்று அந்த கண்மத்திலிருந்து விடுபட்டு அந்த 2 மலங்களையும் அறுத்து ஆணவ மலம் மட்டும் அவர்கள் உடலிலே ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது சிவபெருமான் அவர்கள் உடலோடு கூடியிருந்தே அவர்களுக்கு அந்த பிறப்பை ஏற்பதற்கான வழியை காட்டுகிறார். ஒருவேளை அந்த ஆணவ மலத்தோடு மட்டும் அவர்கள் இருந்தாலுமே கூட அவர்களால் அந்த முக்தி நெறியை அறிய முடியாமல் போய்விட்டது, முக்தி அடைய விடாமல் போய்விட்டது அப்படிங்கும் போது அவர்கள் இன்னொரு மேன்மையான பிறப்பை எடுக்கிறார்கள். அந்த பிறப்பின் காரணமாக அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் அந்த அனுபவத்தின் காரணமாக, அந்த ஆன்ம அனுபவத்தின் காரணமாக எந்த இடத்தில் விட்டார்களோ அவ்விடத்திலிருந்தே சில நேரங்களில் துவங்கி அந்த முக்தி நிலையை அடைந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறத தெளிவாக விளக்குறாங்க. சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, இன்றைய காலகட்டங்களில் ஞானியர்கள்லாம் ரொம்ப சிறு வயதிலேயே ஒரு பெரிய புரிதலோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வார்கள். இந்த மாயையிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எதுவுமே தேவை இருக்காது. எல்லாருமே இறைவன் அப்படிங்கிற தாற்பயத்தை சிறு வயதிலேயே உணர்ந்து கொண்டு அந்த பந்தங்களை எல்லாம் அறுத்துவிட்டு இறைவனை உணரும் அந்த வகையிலே சென்று விடுவார்கள். அவர்களெல்லாம் இந்த வகையில் வருபவர்கள்தான், அனைத்தையும் ஆராய்ந்து அறியக்கூடியவர்கள்.
பிரளயா கலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆணவம் கன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரு மலங்களை மட்டுமே உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மாயையிலிருந்து விடுபட்டுருவாங்க. மற்ற 2 மலங்களிலிருந்து அவர்களால் விடுபட முடியாத சூழ்நிலையிலே இருப்பார்கள். இப்போ இவங்க முக்தி நிலையை அடைய வேண்டும், பிறப்பில்லா நிலையை அடைய வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு இறைவனோட கடைக்கண் பார்வை கண்டிப்பாக தேவை, கருணை பார்வையானது கண்டிப்பாக தேவை. அப்படி அந்த கருணை பார்வை கிடைக்கின்ற பட்சத்திலே அவர்கள் கண்ம மலத்திலிருந்து வெளிவந்து ஆணவ மலம் மட்டும் பொருந்தியவர்களாக இருந்து அதன் பின்னர் அந்த இறைவனாகப்பட்டவர் அந்த உடலோடு கூடியிருந்து அவர்களுக்கு வழிகாட்டி அந்த பிறப்பில்லா நிலையை எய்துவதற்கு வழி செய்வார் அப்படின்னு சொல்லப்படும். இவங்க கொஞ்சம் மெனக்கெடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னும் சில பல பிறவிகளை எடுப்பதன் மூலமாக அந்த கண்மத்திலிருந்தும் விடுபட்டு ஆணவ மலத்திலிருந்தும் விடுபட்டு அவர்கள் ஒரு உயரிய இடத்தை அடைய முடியும், பிறப்பில்லா நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த சகலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இது நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள். இங்கே மும்மலங்களும் இருக்கும், ஆணவம், கன்மம், மாயை. சொல்லப்போனால் நம்மளுக்கு மாயை தான் ரொம்ப அதிகமாக செயல்படும். பார்க்கறது எல்லாம் உண்மை, பார்க்கறதெல்லாம் என்னுடையது, பார்ப்பது எல்லாம் அப்படி அந்த உரிமை கோர்றது. இதிலிருந்து சில பேர் வெளியே வருவாங்க. இறைவனே குருவாக வந்து உபதேசிப்பதின் மூலமாக இந்த மாயையிலிருந்து முதலில் விடுபடுவார்கள். இது எல்லாம் பொய் அப்படிங்கிறத அவங்க ஒரு காலகட்டத்தில் உணர்ந்துப்பாங்க. அப்படி உணர்ந்து கொள்ளும் பொழுது அதற்கு மேன்மையான நிலையை அடைவார்கள். இறைவனின் கடைக்கண் பார்வையினாலே அடுத்த நிலையை அடைந்து அவர் வழிகாட்டுதலின்படி அந்த பிறப்பில்லா நிலையை அடைகிறார்கள். இப்போ இந்த மாயையிலிருந்து விடுபடாமல் அப்படியே தொடர்வார்கள் இல்லையா? சாதாரண மனிதர்களாக நம்மை போன்று இருக்கிறோம் அல்லவா? நமக்கெல்லாம் மாயையிலிருந்து கூட நம்மால் வெளிவர முடிவதில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பானது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்றின் மீது நாம் பற்று வைத்து விடுவோம். அந்த பற்றுதலின் காரணமாக அது நடக்க வேண்டும் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக இந்த வாழ்க்கையானது மீண்டும் மீண்டும் கிடைத்து கொண்டே இருக்கும். அவரவர் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிறப்பானது மீண்டும் மீண்டும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலே மாட்டிக்கொண்டு படாத பாடுபட்டு கொண்டு இருக்கின்றோம். அப்போ அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், குருவை பெற வேண்டும் அப்படின்லாம் யோசிச்சோன்னா தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இறை நாமத்தை சொல்லி கொண்டிருப்பது, இறைவனையே நினைத்து கொண்டிருப்பது, அந்த இறைவனின் மீது தீராத காதல் உடையவர்களாக இருப்பது. அப்படியான விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது, அந்த எண்ணங்கள் மட்டுமே நமக்குள் இருக்கும் பொழுது இறைவன் குருவாக வந்து நமக்கு வழிகாட்டுவார். நம்ம சொன்ன சகலர் அப்படிங்கிற நிறைய நிலையில் மும்மலங்களும் இருக்கும். அந்த மும்மலத்தில் முதலில் அறுத்தெறிய வேண்டியது மாயை அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த மாயை நீங்க வேண்டுமென்றால் நமக்குள் அந்த ஆத்ம தரிசனத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க வேண்டும். அவ்வாறு அந்த எண்ணம் மேலோங்குகிறது என்றால் அதற்கு தகுந்தாற் போல இறைவன் நமக்கு வழிகாட்டுகிறார், வழிகாட்டுவார். அப்போ தான் நம்ம அந்த நிலையை நோக்கி பயணிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஒருவருடைய பிறப்பு அறுக்கப்படுவது அல்ல. நம்ம மன்றாடு இறைவனிடம் கேட்டுக்கொள்கிறோம் அல்லவா, பிறப்பில்லா நிலையை கொடு இறைவா அப்படின்ட்டு. அப்பயுமே அந்த பிறப்பு அறுக்கப்படுவது இல்லை. இந்த மும்மலங்களிலிருந்து விடுபட்டு ஒரு மேன்மையான நிலையை அடையும் போது இறைவன் அந்த முக்தி நிலையை, பிறப்பிறப்பில்லா நிலையை நமக்கு நல்குவார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த மும்மலங்களையும் அறுத்து ஏற்படுகின்ற அந்த உணர்வு அப்படிங்கிறது சாதாரணமாக ஏற்படுவதல்ல. இறைவனையே நினைத்து இறைவன் மட்டுமே இந்த ஆன்மாவிற்கு சரணாகதி அப்படிங்கிறத உணர்ந்து இந்த மாயையிலிருந்து விடுபட்டு ஆணவம் கன்மம் மாயையெல்லாம் உடைத்து எறிந்து ஒரு ஆன்மா பயணிக்கும் பொழுதுதான் அது பிறப்பில்லா நிலையை எய்துகிறது. அதுவரையிலும் இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில் மாட்டிக்கிட்டு தான் இருக்கும். இந்த இறை அனுபவத்தை ஒரு முறை பெற்றுவிட்டோம் அப்படிங்கும்போது இதில் ஒரு குறிப்பிட்ட இந்த பிறவியில் ஒரு குறிப்பிட்ட அளவு நான் இறைவனை உணரக்கூடிய அந்த வாய்ப்பை அறிந்து கொண்டேன் அப்படிங்கும்போது அடுத்த பிறவியில் எந்த இடத்தில் நிறுத்தினீர்களோ அந்த இடத்திலிருந்து ஆரம்பிப்போம். அதிலெல்லாம் நீங்கள் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். அது இறைவனிட்ட கட்டளை. அவருக்கு தெரியும் எந்த இடத்தில் எப்படி புரிதலை உருவாக்க வேண்டும் என்று. அதில் நாம் தொடர்ந்து பயணிப்பது மட்டுமே நமது வேலையாக இருக்கும். நல்லதை செய்வோம், மனதை அமைதியாக வைத்துக்கொள்வோம், பிறருக்கு தீங்கு நினைக்காமல் இருப்போம். அது அடுத்தடுத்த நிலையை நோக்கி நம்மை நகர்த்தி செல்லும். பிறப்பில்லா நிலை வேண்டும் என்ற உறுதி நமது மனதுக்குள் இருக்கும் பொழுது அதற்கான வழியை இறைவன் எப்பொழுதுமே காட்டுவார் அப்படிங்கிறதுலேருந்து. இப்போ ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு 4 வயசுலேயே தேவாரம் பாடுறாங்க, திருவாசகம் பாடுறாங்க. ஒரு சில பேர் வந்து 10 வயசு ஆனதுமே வந்துட்டு இறைவனுடைய நாட்டத்தில் செல்கிறார்கள். ஒரு சில பேர் 15-20 வயசுக்கு மேலே தான் அந்த ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பை பெறுறாங்க. சில பேர் 40 வயசு 50 வயசுக்கு மேலே தான் அந்த தெளிவே கிடைக்குது. ஒரு சிலருக்கு அந்த தெளிவே கிடைப்பதில்லை.
இதோட சூக்ஷமம் தான் என்ன? ஏன் சில குழந்தைகள்லாம் பிறவியிலேயே வந்துட்டு சிவசிவா அப்படின்ட்டு வரும்போதே சிவபக்தியோடு வருகிறார்களே, இந்த வாய்ப்பு நமக்கு ஏன் இல்லாமல் போனது? இப்படியெல்லாம் நிறைய யோசித்திருப்பது உண்டு. அப்புறமா சில ஞானிகள் அவங்களோட வரலாறுகளை எல்லாம் படைக்கும் பொழுது ஒரு தெளிவு கிடைத்தாற் போல ஒரு உணர்வு, என்ன எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ரமண மகரிஷி ஐயாவை பற்றி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் சிவவாக்கியரை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிறக்கும் போதே சிவசிவா அப்படின்ட்டு பிறந்தவர். இப்போ இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க இல்லைங்களா, சித்தர்கள், ஞானியர்கள். இவங்கெல்லாம் பிறக்கும் போதே ஒரு அதீத ஆற்றலுடன் பிறக்கிறார்களா அப்படின்னா பிறப்பவர்களும் உண்டு. சில பேர் அவர்களுக்குரிய அந்த காலம் வரையிலும் வந்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், இயல்பான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு மனதில் வந்துட்டு அந்த ஒரு தெளிவானது உண்டாகிறது. தெளிவு அப்படின்னா எப்படின்னா, ஒரு சிலருக்கு அதாவது படிப்பினைகள் மூலமாக உடன் பிறந்தவர்களாலோ பெற்றவர்களாலோ அல்லது வேறு ஏதேனும் சமூகத்தில் உள்ளவர்களாலோ ஏமாற்றப்படுதலோ அல்லது இழப்போ, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணியின் காரணமாக மனதில் வந்து ஒரு தெளிவு உண்டாக ஆரம்பிக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு எண்ணமானது ஒரு நொடியிலே மாறும். இப்படி தான் போகும் இந்த வாழ்க்கை, இப்படி தான் போகும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த வினாடியில் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதே, இது ஒன்று மட்டும் எப்படி நிலையாக இருந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, ஒரு கொண்டை ஊசி வளைவு மாதிரி சடார்னு மாறிடும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஏன் சில குழந்தைகள் வந்துட்டு 6-7 வயசுலேயே ஞானம் அடைந்தவர்கள் போல இருக்கிறார்கள், நல்லா பேசுகிறாங்க. அதே போல் சில பேர் 30-40 வயசுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த தெளிவு உண்டாகிறது அப்படின்னா, எல்லாம் நாம் செய்வதுதான், எல்லாம் நாம் பயிற்சி செய்வதுதான். சித்தம் தெரிந்தவர்களை சித்தர் என்பார்கள். அதாவது நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் சரி, எது உங்களுடைய ஏக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சித்தத்தில் பதிவாகும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அப்ப இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தேடி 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 நம்ம போறோம் அப்படிங்கும் போது அது நம்ம மூளையில பதிவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க அறிவியல் பூர்வமா. நம்மளுக்கு சித்தம்னு ஒரு பிரிவு உண்டு. அந்த வகையில சித்தத்துல போய் எல்லாமே வந்து சேர ஆரம்பித்திடும். ஆன்மீகம் சம்பந்தமா இல்ல உண்மை பொருளை நீங்கள் கண்டறியும் போது, மறைபொருள்னு சொல்லுவாங்க, யாருனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது, ஆனா நீங்க தேடி கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த ஞாபகங்கள் எல்லாம் அந்த சித்தத்திலே போய் பதிவாகும் அப்படிம்பாங்க. நீங்க மூளையில பதிய வச்சா அது இந்த ஜென்மாவோட போயிடும். ஆனா சித்தத்துல பதிவாச்சுன்னா நம்ம எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அது வரும், நம்ம கூடயே வரும் அப்படின்னு சொல்லப்படும். சரி, இப்ப இந்த சித்தத்துல பதிவாகிறது எப்படி அடுத்த பிறவியில நமக்கு கை கூடுகிறது அப்படின்னா, நம்ம தான் சொன்னோமே, இந்த சித்தத்தில் இருப்பது அடுத்த பிறவியிலும் கைகூடும் அப்படின்னு ஞானியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சித்தர்கள் கூறுகிறார்கள்.
இப்போ அடுத்த பிறவி நமக்கு இன்னும் அந்த பிறவி சூழல் முடியவில்லை அப்படிங்கும்போது அடுத்த பிறவி எடுக்கின்றோம். அதில் நம்ம சேர்த்து வைத்த அந்த சித்தத்தில் பதிவான பதிவுகளின் தொடர்ச்சியாக உங்களது வாழ்க்கையானது அமையப்பெறும். ஆனால் அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இறைவன் போட்ட கணக்கில் வந்து அதுவும் ஒரு காலகட்டம் வரையிலும் வந்து நம்ம பொறுத்திருக்க வேண்டும். நிறைய சித்தத்தில் வந்துட்டு பதிவுகள் இருக்குது, நல்ல பதிவுகள் நிறைய தேடி இருக்கீங்க. போன ஜென்மால இறைவனை பற்றி தேடி தேடி அலைந்திருக்கிறீர்கள், நிறைய பயிற்சி, நிறைய முயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்கோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசுலேயே அதோட தொடர்ச்சியானது ஆரம்பித்து விடுகிறது. இல்லை அப்படிங்கும்போது அந்த இயல்பான மயக்கங்களில் சிக்கி நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய அனுபவங்களை பெற்று மீண்டும் அதெல்லாம் போயின்னு எந்த க்ஷணம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போ தான் அந்த சித்தமானது அந்த விஷயத்தை நம்ம போன பிறவியில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சிருந்ததோட தொடர்ச்சியை ஆரம்பிக்க அது உதவுகிறது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த சித்தம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த அளவுக்கு இந்த ஜென்மாவில் உங்களால் முடிகிறதோ இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். அவரை பற்றின பதிவுகளை சித்தத்தில் ஏற்றிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் அது நம்மளுக்கு பயன்படக்கூடும். இப்போ இல்லைன்னா கூட நம்ம இந்த ஜென்மாவே போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நாம் செய்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக இன்னொரு பிறவி ஏற்பட்டு விடுகிறது என்றாலும் இறைவனை மறக்காமல் அந்த நான் கற்ற அந்த விடயங்களிலிருந்து இன்னும் மேலும் நான் கற்க வேண்டும் என்று எண்ணினால் நல்ல விஷயங்களா தேடி தேடி படிங்க. இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். உள்ளார்ந்த உணர்தலை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த பிறவியாக இருக்கும். இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய பேர் சொல்றது இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய இறைவன் பணத்தை கொடுத்துருக்கார், பொருளை கொடுத்துருக்கார், பெயரை கொடுத்துருக்கார், நல்ல ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். ஆமாம், ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். அந்த ஆண்டு அனுபவிக்கிறதுக்குள்ள நீ செஞ்ச அந்த தீவினையும் நல்வினையும் மீண்டும் உன்னை வந்து அடையும். எந்த இடத்திலும் இறைவனை பற்றி எண்ணாமல், இறைவனுடைய அந்த உயரிய குணத்தை பற்றி அறியாமல், இறைவனின் நினைவே இல்லாமல் வாழ்ந்தால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி, அந்த பிறவி சுழலில் இருக்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக எல்லா கர்மமும் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கர்மத்தின் விளைவாக நீ என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறாயோ எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த பிறவிப்பிணி வேண்டாம் அப்படிங்கிறவங்க, இறைவனை பற்றி உணர வேண்டும் என்று இருப்பவர்கள் காடு மலையென திரிந்து அலைந்து சித்தர்கள் ஞானியர்கள் என்பவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் மூலமாக கிடைக்கின்ற அந்த உபதேசங்களை காதில் வாங்கி கொண்டு அதன் பலனாக அல்லது அதன் தொடர்ச்சியாக அதில் செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் செய்து உங்கள் சித்தத்தில் எல்லா பதிவுகளையும் ஏற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த ஜென்மாவிலே அந்த உணர்தல் கிடைத்து விடுகிறதுங்கும் போது பெரிய கொடுப்பினை, அதுவுமே இறைவன் கொடுக்கறது தான், அதுவும் இறைவன் கொடுக்கிற ஒரு கொடுப்பினை தான். அப்படி கிடைச்சிருச்சுன்னா இன்னும் பெரும் பேரு, இன்னும் பெரும் பேரு, போதுமடா சாமி பிறவி அப்படின்ட்டு இறைவனோட பாதமலரை சரணடைந்து விடலாம். இல்லை இன்னும் அதுக்கான பக்குவம் பத்தல, இந்த கூடு அதுக்கு ஒத்துழைக்க மறுக்குது அப்படிங்கும் போது இந்த கூட்டை விட்டு இன்னொரு கூட்டிற்கு நாம் செல்கின்றோம். அது ஒரு பருவத்தை அடையும் வரையிலும், அது ஒரு பக்குவத்தை அடையும் வரையிலும் வந்துட்டு பொறுத்திருந்து மீண்டும் அந்த தேடுதலை வந்து ஆரம்பிப்போம். அதனால இதுவரையிலும் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்யாதவர்கள் கூட சிறிது சிறிதாக இறைவனின் எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி செய்வதன் காரணமாக நமக்கான பலன் வந்து நம்ம கைமேல கிடைக்கும். எப்பவுமே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் ஒன்று செஞ்சோம்னா அது திருப்பி நமக்கு வரும். அதுதான் நல்வினையோ தீவினையோ, எது செஞ்சாலும் அது திருப்பி வரும். திருப்பி வரணும்னா அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். நல்லதையே நிறைய செஞ்சாலும் திருப்பி அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி எடுக்கணும். அப்போ நல்லது செய்யும் போதே இறைவனுடைய அந்த விஷயங்களை தேடி தேடி அறிந்து கொள்ளும் பொழுது இறைவன் அதற்கான வாய்ப்பையும் நல்லபடியாகவே அமைத்து தருவார். உணர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். தீவினைகள் செய்யும் போது அதற்கான பலனையும் நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதனால தான் சொல்றது, எப்பவுமே சிவ சிந்தனையில் இருங்கள், சிவனை பற்றி யோசித்துக் கொண்டிருங்கள், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள், இந்த அற்புத படைப்பை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள். இப்போ இந்த மாதிரி படைப்புகளெல்லாம் படைத்த அந்த படைப்பாளி எப்படிப்பட்டவர் என்பவரையும் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம் எனில் கண்டிப்பாக அதனை தொடர்ச்சியாக உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அது இப்பொழுது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே நம்முடனே இருந்து நமக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அன்பர்களே. ஓம் நம சிவாய.